விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில 60 வயதுகள் நிறைவு பெறுகின்ற சூழ்நிலையிலும் கூட விவாகரத்துக்கு வந்து நிற்கிறாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போல ஒருவருக்கு இன்னொருவருக்கும் அந்த பிரச்சனைகள் ஒரே மாதிரி இருக்காது. வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உலகத்துல இருக்கிறாங்க. அவர்கள் உலகத்தில் அவர்களுடைய பிரச்சனைகள் என்பது தனித்துவமானது. பேசி தீர்வு காணுகின்ற பிரச்சனைகளாக இருக்கும் பட்சத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்பட போவதில்லை. அது பெரியவர்கள் அல்லது மத்தியஸ்தர்கள் சேர்ந்து பேசி அது வந்து ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் தகாத உறவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா இருவரும் ஓப்பனா அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு உடனடியாக நீங்கள் தனித்தனியா பிரிஞ்சு போயிடுறது ரொம்ப நல்லது.